இங்க ஒரு நபருமே கோயிலுக்கு போகிறாரு. அவர் கோயிலுக்கு போகும்போது அவரோட கையில ஒரு சூட் கேஸுமே எடுத்துட்டு போகிறாரு. இவர் கோயிலுக்கு சூட் கேஸ் எடுத்துட்டு போறத தூரத்துல இருந்து ஒரு பொண்ணுமே பார்த்துட்டு இருக்கிறா. அந்த நபருமே அவரோட சூட் கேஸ்ல இருந்து ஒரு லாக்குமே எடுக்கிறாரு. அந்த நபருமே அவரோட செருப்பை கழட்டி பக்கத்துல உள்ள ஒரு இரும்பு கேட்டுல லாக் பண்ணியுமே வச்சுட்டு போயிடுறாரு. தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த பொண்ணுமே இவர் என்ன இப்படி வித்தியாசமா பண்றாருன்னு சொல்லி அந்த நபரையுமே ஃபாலோ பண்ணிட்டு போகிறா. அந்த நபருமே வெளியே இருந்த ஒரு ஈட்டி எடுத்துட்டு வந்து கோயில் உண்டியல்ல இருக்க காசை குத்தியுமே எடுத்துடுறாரு. அந்த கோயில் பூசாரியுமே மேல இருந்து இந்த நபர் பண்ணக்கூடியதை பார்த்து பக்கத்துல உள்ள மக்கள் எல்லாத்தையுமே இவரை பிடிக்கையுமே சொல்றாரு. உடனே இந்த நபருமே அவரோட சூட் கேஸ்ல ஒளி வச்சிருந்த சாமி போட்டோவை எடுத்து இவரோட கன்னத்திலுமே ஒட்டிக்கிறாரு. இவரை அடிக்க வந்த மக்களுமே இவர் கன்னத்துல ஒட்டியிருந்த சாமி போட்டோவை பார்த்து இந்த நபரையுமே மன்னிச்சுமே விட்டுறாங்க. பக்கத்துல நின்னுட்டு இருந்த பொண்ணுமே என்னோட பர்சு தான் அந்த கோயில் உண்டியல்ல விழுந்துச்சு, அதை எடுக்க தான் அந்த நபருமே வந்தான்னு சொல்லி அந்த பொண்ணுமே பக்கத்துல இருந்த பூசாரி கிட்டயுமே சொல்றா. அங்க உள்ளவங்களுமே கோயில் உண்டியல்ல ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது இந்த பொண்ணோட பர்சுமே உள்ளேயுமே இருக்குது. அதனால அங்க உள்ளவங்க எல்லாருமே இந்த பொண்ணையுமே இந்த பையனுமே மன்னிச்சுமே விட்டுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.